இந்த ஒரே ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்து வாழைத்தண்டு கூட்டு செஞ்சு பாருங்க. அப்பப்பா இதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். தலை தலைன்னு அப்படி பார்த்தோன்னே சாப்பிட தோணக்கூடிய இந்த வாழைத்தண்டு கூட்டுக்கு நச்சுன்னு ஒரு நாலு டிப்ஸை மட்டும் சீக்கிரட்டாக வந்து சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழைத்தண்டு கூட்டு வச்சிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா ஒன் பார்ட் ரெசிபியாக செய்யலாம். அதே டைம் வந்து சுடு சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். ஸோ வாங்க இவ்வளோ சுவையான டேஸ்டான வாழைத்தண்டு கூட்டை எப்படி பர்ஃபெக்டாக ஒரு நாலு டிப்ஸை பயன்படுத்தி செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் டிப்ஸுங்க, வாழைத்தண்டு எப்பயுமே ரொம்பவே பிஞ்சாக பார்த்துக்கோங்க, அதே டைம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்துக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ், இதை கட் பண்ணிட்டு நூல் மாதிரி வரும், அதை எடுத்துட்டு மோரில் போடுங்க. மோரில் போடும் போது வாழைத்தண்டுகள் வந்து கருக்காமல் நல்லா அதே பக்குவத்தில் கரெக்டாக இருக்குங்க. உங்கள் கைகள் கருக்காமல் இருக்க நீங்கள் லைட்டாக நல்லெண்ணெய் கூட அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணலாங்க. இப்படி வாழைத்தண்டு பிஞ்சு பிஞ்சாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபேண்டாஸ்டிக்கான சுவையான வாழைத்தண்டு கூட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த குக்கரில் செய்யும் போது நம்ம எல்லாத்தையும் வறுத்து செய்ய போகிறோங்க. அதாவது மெயினாக வந்து பருப்பை தான் வறுக்க போகிறோம். இதுதான் வந்து மூணாவது டிப்ஸ். இந்த மாதிரி பருப்பை வறுத்து செய்கிறது மூலியமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் வந்து பருப்பு எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பருப்பு போட்டிருக்கேன். அதாவது நூறு கிராமுக்கு கம்மியாக பாசி பருப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் வாய்வை வந்து நீக்கும், அதனால் பூண்டை வந்து இடித்து போட்டுக்கலாம். ஜீரகத்தை வந்து கையில் நுணுக்கி விட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே ஓவரால் நமக்கு ரெடி ஆயிருச்சு. கூட்டுக்கு சரியான பர்ஃபெக்டான அளவுகளில் பக்காவாக ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து நம்ம வாழைத்தண்டை இப்போ மோரில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்ததுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கருக்காமல் அப்படியே ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் பிஞ்சு தண்டா. இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். எப்பயுமே வாழைத்தண்டை சில பேர் தனியாக வந்து வேக வச்சு போடுவீங்க. ஆனால் இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கும் போது நல்லா குழைய சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு வாரத்தில் ஒரு நாள் டூ டேஸ் சாப்பிட்றது மூலியமாக நம்மளோட ஸ்டோன் பிரச்சனைகள்லாம் வந்து கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது தாராளமாக வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி தண்டுகளை மட்டும் பிஞ்சு தண்டாக வாங்கிக்கோங்க. இதில் கரெக்டாக ஒன்றரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்து வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், நல்லா வந்து பருப்பு வந்து சேர்ந்தாப்புல இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்தால் லைட்டாக மேலாக தண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கடைங்க. மத்தில் சில பேர் லேசாக வந்து கடைஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டில் உள்ள வாழைத்தண்டுன்றதுனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்திலே குக் ஆயிருக்கு. நல்லா பிஞ்சு தண்டு இப்படி லேசாக வந்து கடைஞ்சி கொடுத்துட்டேன். இப்போ கரெக்டாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா கரிஞ்சிரும். இப்போ சேர்த்துட்டு பண்ணிடலாம். இப்போ தாங்க நமக்கு ஒரு நாலாவது சூப்பரான டிப்ஸ் நம்ம பண்ண போகிறோம். ஃபைனலான டிப்ஸ். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேன். நெய் சேர்த்து தாளிக்க மூலமாக டேஸ்ட் இருக்கும். கடுகுளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனும், முந்திரி பருப்பு ஒரு நாலு பருப்பு போட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ரெண்டு காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். இந்த தாளிப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய்ப்பு போட்டுட்டு இந்த தாளிப்பை மட்டும் ஃபைனலாக போட்டிங்கன்னா போதுங்க. இந்த கூட்டை அடிச்சுக்க வேற எந்த கூட்டுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பசங்க அப்படியே சுடு சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடுவாங்க.
அதாவது எவ்வளோ கூட்டு வச்சிங்கனாலும் உடனடியாக கூட்டு பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் வச்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த அல்டிமேட்டான வாழைத்தண்டு கூட்டு சத்தான கூட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க இனிமேல் வாழைத்தண்டு வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோவை பார்த்து ஒரு நாலு டிப்ஸை பயன்படுத்தி இப்படி ஃபென்டாஸ்டிக்கான கூட்டு செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.